Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆணி மாதம் எப்படி இருக்குங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மை இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து ஏதாவது மீண்டு வருவதற்கான தெய்வ அனுகூலம் எப்படி இருக்குது, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆயிட்டாங்க. அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் எங்க இருக்காருன்னா உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்துல இருக்கார். 11ஆம் இடம் அப்படின்னாலே விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். அவர் வாங்கினா இந்த மாசம் பூரா சஞ்சாரம் பண்றது எல்லாமே நல்ல நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் பண்றார். இது எல்லாமே உங்களுக்கு நம்ம நன்மைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசியில செவ்வாய் இருக்காங்க, கேது இருக்காங்க. இந்த ரெண்டு கிரகங்களுமே நல்ல நட்சத்திரத்துல இருக்கிறதுனால தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடும். இயற்கையிலேயே நீங்க ஒரு தைரியமான ஆட்கள் தான். அந்த தைரியத்தை மேற்கொண்டு அதிகப்படுத்துவதற்காக செவ்வாய் அங்கதான் இருக்காரு. உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் எத்தனையுமே இந்த மாதத்துல இருக்கு. அதே சமயத்துல எதிரிகள் விஷயத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய காலம். ஏன்னா உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, ரெண்டுமே கலந்து இருக்கு. ஆக இந்த மாதம் நீங்க எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. நீங்க யார்ட்டையாவது உதவியை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஃபேவரபுளா இருப்பாங்க. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய பிரச்சனைகளை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்க இந்த காலங்களில் நிறைய உங்களை டெவலப் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது பெரிய லெவல்ல உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்துல நீங்க யாரெல்லாம் சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு வரவு உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்களுக்கு இருக்கு. ஆக தொழிலில் எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ்ல அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய பிஸ்னஸின் காரணமாக, வேலையின் காரணமாக எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை. இன்னொரு பக்கம் உங்களுடைய உறவுகள் இருந்தால் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையுமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. சார், ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல யாரெல்லாம் நீங்க பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களா, ப்ரொடக்ஷன் தந்த நல்ல சேல்ஸ் இருக்கு. இது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் விற்பதற்கான சொத்துக்கள் வாய்ப்பு இருக்கோ, அது மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல யாருக்கெல்லாம் வாங்கணும்னு விதி இருக்கோ, இந்த மாதம் நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. நான் முதலே சொன்னேன், உங்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால யாரெல்லாம் ரொம்ப நாளா இடம் வாங்கணும்னு நினைச்சீங்க, அல்லது வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்கு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் தடை. ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், அதில் ஒரு சின்ன பிரேக், இதெல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வேலையில நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ யாரெல்லாம் நீங்க பெரிய லெவலில் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய வேலை வாய்ப்புகள், அல்லது நீங்கள் government, private sector, any reputed கன்சர்னில் work பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு வேலையை வர்றது, அல்லது வேற கம்பெனி மாறுறது, அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாக இல்லை. ஒருவேளை நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறீங்க, விஆர்எஸ்ல வர்றீங்க, அதெல்லாம் வேற. ஆனாலும் கூட வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குது, ஒர்க்கில் லோடு டென்ஷன் அதிகமாக இருக்கும், வேலையை பார்ப்போமா விடுமாங்கிற மாதிரியான சிந்தனைகள், வேலையில் பெரிய லெவலில் அவங்க கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அத்தனையும் நார்மல். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் டிரான்ஸ்ஃபர் இன்னும் எதிர்பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குது? உங்களுடைய பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு யாரெல்லாம் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. தொழில் தகராறு, தொழில் நிச்சயம் பண்ணுற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, நீங்கள் நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் கண்ட்ரி போகணும், அதர் ஸ்டேட் போகணும், அப்ராட் போகணுங்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களால் சகாயம் ஆதாயம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மை. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் வரக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், மகிழ்ச்சி, இது அத்தனையுமே இந்த மாதத்துல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறதா இருக்கட்டும், அல்லது டிஜிட்டல் கரன்சியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும். நீங்கள் இந்த பார்க்குற வீடியோ பார்க்குற காலத்தில் கோல்டு பாண்டு சர்வீஸ் பண்ணால் அதை நீங்கள் வாங்குறதுக்கும் உங்களுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், லாபங்கள் இந்த மாதம் பரவாயில்லை. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு தான் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. அதற்கான கிரக நிலைகளை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே உங்களுடைய மன வாழ்க்கையிலே இருக்குது, பிஸ்னஸ்லேயே இருக்குது. ஸோ லைஃப்பில் ஒரு திருப்தியான சூழ்நிலைகள்லேருந்து நீங்கள் நல்ல விதமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு முதலே சொன்னதுதான், நல்லா எல்லா விஷயங்கள்லையுமே சில விஷயங்கள்ல நீங்கள் பொறுமையாக இருங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு இந்த மாதத்தில் அடிக்கடி அமைய அல்லது ஆலய தரிசனம் அமைய இருக்கும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு இதெல்லாமே உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல நிறைய இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ உங்களுக்கு பெரிய லெவலில் இம்யூனிட்டி பவரை டெவலப் பண்ணுங்க. யாருக்காவது பெருசாக சூரிட்டி போகிறது, செக்யூரிட்டி போகிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்க. ஒரு பக்கம் உங்களுடைய ஆறாம் அதிபதியான சனி எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஆகையினால உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் ஒழுமையாக கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, குறிப்பாக பைரவரை நல்லா கும்பிடுங்க. எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு, இது அத்தனை தெய்வங்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் துணை இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எவ்வளவு தூரத்துக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.